சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நிறைகுடம் தளும்பாது, குறைகுடம் கூத்தாடும். அந்நாளில் வாழ்க்கையின் அனுபவங்கள் தந்த பாடத்தை மக்கள் எளிதில் மனதில் படும்படி நச்சென அழகாக சொல்லிய வாக்கியங்கள்தான் பழமொழிகள். அதை மக்களும் எளிதில் புரிந்து கொண்டு முடிந்தவரையில் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்து காட்டினார்கள். பெரியவர்களின் அன்பும் அரவணைப்பும் நமக்கு அவர்கள் இருக்கும்போது அருமை புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. குடும்பத்தில் நல்லது கெட்டதுகளை சொல்லி சொல்லி நம்மை படாத பாடுபடுத்தியாவது பட்டை தீட்டிய வைரங்களாக இந்நாளில் நாம் ஜொலிக்க காரணமாக இருந்தார்கள். எடுத்துச் சொல்ல ஆளில்லாத வீடு அலங்கோலம்தான். எடுத்துச் சொல்ல ஆளில்லாத வீடு அலங்கோலம்தான். நிறை குறைகளை தட்டி கேட்டு சொல்லியதால் தான் இன்று நிறைவான வாழ்வை வாழ்கின்றோம். அப்படி வாழ்ந்த பெரியவர்கள் சொன்ன பழமொழிகள் ஏராளம். அதில் நிறைகுடம் தளும்பாது குறைகுடம் கூத்தாடும் என ஒருவரின் மெச்சத்தகுந்த அறிவையும் அடக்கத்தையும் புகழ்ந்து சொல்லி, அரைகுறை அறிவு, அகம்பாவம், தன்னடக்கமில்லாதவர்களை குறைகுடம் கூத்தாடும் என சொல்லி எப்படி பளீரென கன்னத்தில், பளீரென கன்னத்தில் விழுந்த அடி உரைப்பது போல் சொல்லியிருக்கின்றார்கள். தண்ணீர் நிறைந்த குடத்தை தூக்கி வரும்போது எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். ஆனால் குறைவான தண்ணீர் உள்ள குடம் சலசலசலவென சத்தத்துடன் வீணாக வெளியே சிதறி பயனில்லாததாக இருக்கும். எல்லாமே கற்றவர்கள், எல்லாமே கற்றவர்கள், எல்லாமே அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் எப்போதும் தம்மை தம்மை அடக்கமே உருவானவர்களாக தெளிந்த நீரோடையாக வாழ்க்கையில் சாதித்து கொண்டே செல்வார்கள். இந்த வீணா போன அரைகுறை நபர்கள் தனக்குத்தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாத விஷயமே இந்த உலகத்தில் இல்லை என பெரும் சத்தத்துடன் சொல்வார்கள். பெரிய திறமைசாலி என்ற நினைப்பு இவர்களுக்கு எப்போதும் மனதில் உண்டு. மனதில் ஆணவமுடன் பேசுவதால் குறைகுடம்தான் இவர்கள். அதனால் நண்பர்களே, நாம் சபை நாகரிகம் அறிந்து நாலு பேர் இருக்கும் இடத்தில் அடக்கமுடன் சொல்ல வந்ததை அறிவுடனும் அன்புடனும் சொல்ல வேண்டும். அன்பில்லாத பேச்சு என்றுமே எடுபடாது. ஆணவமான பேச்சை அடியோடு விட்டுவிடுங்கள். அன்பில்லாத பேச்சு என்றுமே எடுபடாது. ஆணவமான பேச்சை அடியோடு விட்டுவிடுங்கள். நன்றி.